முகன் எனும் ஓம்கார விளக்கம் சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும். அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவகிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். பலவித குணங்களை கொண்டிருக்கும் எங்கள் கற்பக கருவில் அலைவரும் போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்க கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும்
அவரை சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளை வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும்
இருளை விலக்கி
நான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனின் அடியவன் மனதில் ஒளியாய் வந்து குடியிருப்பான். நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அது கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும்.
திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்க கற்பக பெருமான் தொப்புள் குழியில் உறையும் அவனை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்க கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும்
அவனை தொழ வேண்டும். பார்க்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் பிறந்திருப்பான்.
எங்கள் கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை வைத்து வைப்பான்.
நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்க கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும்.
அங்காரனவன் தங்கும் இடமே கணபதியாரின் பலத்தொடையே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டி வணங்கிட வேண்டும் கணபதியை. அங்காரனவன் தங்கும் இடமே கணபதியாரின் வலத்தொடை.
பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டி வணங்கிட கணபதியை. நெருப்பாய் எரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி பொழிந்திடுவான்.
எரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி அவன்
அவன் பிள்ளையார் பட்டி வணங்கிடும் மாந்தர் மனதுக்கு உறுதியை கொடுத்திடுவான். நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரிலேயே. நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரிலேயே.
துயரிலையும்
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்க கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும்.
புத பகவானின் பதமலர் இரண்டும் பிள்ளையார் பட்டியில் தெரிகிறது.
பிள்ளையார்
எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே புதனவன் தரிசனம் கிடைக்கிறது. புத பகவானின் பதமலர் இரண்டும் பிள்ளையார் பட்டியில் தெரிகிறது. எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே புதனவன் தரிசனம் கிடைக்கிறது. ஞான தேவியின் கணவன் புதனாம் ஞானம் நமக்கு கை கூடும். எங்கள் கற்பகத்தானின் வழக்கை காண வாக்கு வன்மையும் கை சேரும். நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரிலேயே. நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரிலேயே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும்.